ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம Astrologer Magesh Iyer சார் தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், உங்களுடைய காசி யாத்திரை பற்றி நம்ம மக்கள் நிறைய பேர் கேட்டுட்டு இருக்காங்க, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
காசி யாத்திரை நவம்பர் பதினொன்று, பெங்களூர் டு வாரணாசி, திருப்பி வாரணாசி டு பெங்களூர் வந்து நம்ம பிரயாணம் பண்ண போகிறோம். ரொம்ப விசேஷமான இந்த யாத்திரை சிவபெருமானுடைய பூர்ணமான அனுகிரகம் கொண்ட ஒரு அற்புதமான யாத்திரை. நான் இந்த வருஷத்துக்குள்ளே நான் திதி கொடுக்க விடல. நான் ஒரு தடவை தப்பி எடுத்து ஒரு தடவை விட விட்டுட்டேன். நான் வந்து என்னால் பண்ண முடியல. இந்த மாதிரி இருக்கிறதுக்கு இந்த கயாவுக்கு போயிட்டு ஸ்ராத்தம் பண்ணுறது ரொம்பவுமே புண்ணியம். அதே மாதிரி எங்கள் இதில் வந்து நான் வந்து இடையில எல்லாரும் சொன்னால், ஆனால் என்னால் நான் வெளிநாட்டில் இருக்கேன், என்னால் பண்ண முடியல. அவா சார்பாக வந்து பண்ணுறது ரொம்ப நல்லது. அடுத்தது பார்த்துட்டேன்னா என் லைஃப்பில் நிறைய பிரச்சனைகள் இருக்குது, இதுலேருந்து எனக்கு ஒரு மாற்றம் கிடைக்கணும். திருவேணி சங்கமும் ரொம்பவுமே சிறப்பு. லைஃப்பில் நல்ல முன்னேற்றம் இருக்கணும், சில விஷயங்கள்லாம் நான் மாற்றி அமைக்கணும்னு நினைக்கிறேன். காசி யாத்திரையை போன்ற ஒரு அற்புதமான யாத்திரை எதுவும் இல்லை. என்னுடைய நிறைய விஷயங்களில் நான் எடுக்கிற முடிவு எனக்கு சரியாக இருக்கணும். அயோத்தியா யாத்திரை பண்ணுறது ரொம்பவுமே சிறப்பு. இப்படி நம்மளுடைய வாழ்க்கைக்கு நடைமுறைக்கு சாதகமான சில விஷயங்களுக்கு ஒரு கேள்விக்கு ஒரு பதில் கிடைக்கணும். இந்த காசி யாத்திரை ரொம்பவுமே சிறப்பு. என்னுடைய எண்ணுக்கு அந்த நம்பருக்கு கால் பண்ணி நீங்கள் அதை புக் பண்ணிக்கலாம்.
சார், இந்த காசி யாத்திரைக்கு நீங்களும் வரீங்களா? நீங்கள் தான் எல்லாரையும் கூட்டிகிட்டு போக போறீங்களா?
காசி யாத்திரையில் நான் வரேன் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, யாத்திரைகள் கண்டக்ட் பண்ணுவாங்க, அதில் ஒரு ரெண்டு இடத்துல நான் அங்கே இருப்பேன். அந்த யாத்திரைகளுடைய சிறப்புகள் பற்றி எடுத்து சொல்கிறதுக்கு அங்கே இருப்பேன்.
கண்டிப்பாக, ஏன்னா மக்கள் வந்து ரொம்ப ஈகராக வெயிட் பண்ணுவாங்க, அதுக்காக தான் கேட்டேன். சரி சார், இன்னைக்கான டாபிக்கு போயிடலாம். இன்னைக்கு வந்து இல்லத்தரசிகள், திருமணமான பெண்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க வீட்டில் செய்யக்கூடிய நல்ல விஷயங்கள், செய்யக்கூடாத தவறுகள்லாம் என்னென்ன சார்?
பொதுவாக நம்ம வீட்டில் வந்து இல்லத்தரசிகள் செய்யக்கூடிய விஷயங்கள், செய்யக்கூடியது அப்படின்னு சொன்னால் முதல் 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 விஷயம் என்ன அப்படின்னா, அந்த வீட்டை மங்களகரமாக கொண்டு வர்றது. ஏன்னா எதற்காக இது பெண்கள் மட்டும் இல்லை, ஆண்களும் இதில் காரணம் இல்லை அப்படி சொல்கிறத விட அந்த வீட்டில் பெண்களுக்கு ரொம்ப மகத்துவம், ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த வீட்டை தன்னுடைய ராஜ்யமாக ஆக்கி கொள்வது. நீங்கள் சமயபுரம் மாரியம்மன் கோயில் போயிட்டு வாங்க, அந்த இடத்துல போனோடனே மாரியம்மனுடைய சிறப்புகள் தெரிய ஆரம்பிச்சிடும். காமாட்சி, காஞ்சிபுரத்துக்கு போனாலே காமாட்சி அம்பாளுடைய அந்த ஆட்சியை நம்மளால் பார்க்க முடியாது. மீனாட்சி, நீங்கள் எத்தனையோ கோயில் அந்த இடத்துல இருந்தாலும் மீனாட்சி அம்பாளுக்கு உண்டான சக்தியே தனி. அந்த அம்பாளுடைய அம்சம், அந்த அம்பாளுடைய அந்த இது மூகாம்பிகை. அப்படி உங்கள் வீட்டை ஒரு கோயிலாக மாற்றும் சக்தி யார்கிட்ட இருக்குது? உங்களை நீங்கள் வலுப்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான இடம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த இடம்தான், உங்கள் இடம்தான். அந்த இடம்தான் உங்களுக்கு ஒரு பெரிய பலத்தை கொடுக்கும். அப்போ அந்த இடத்தை நீங்கள் எப்படி வச்சுருக்கணும்?
சக்தி வாய்ந்த இடமாக வைத்திருந்தால் நாம் சக்தி வாய்ந்த நபராக மாறுவோம். சக்தி வாய்ந்த இடமாக வைத்திருக்கிறதுக்கு நாம் அந்த இடத்துல என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு சுத்தம். அந்த இடத்தை ரொம்ப சுத்தமாக வைத்துக்கொள்ள வேண்டும். ரெண்டாவது பார்த்துட்டேன் அப்படின்னு சொன்னால், அந்த இடத்துல ஐஸ்வர்யம் பெருகிறதுக்கு தினமும் மந்திர உச்சாரணம் அதில் நிறையா இருக்கணும். மூணாவது பார்த்துட்டேன் அப்படின்னா நல்ல விஷயங்களை பேசணும். யார் வரணும் யார் வரப்படாதுங்கிறத வீட்டில் நீங்கள் சரியாக நிர்ணயிக்க வேணும். எதை பேசணும் எதை பேசப்படாதுங்கிறத ரொம்ப அழகாக நம்ம வந்து வீட்டில் வந்து யோசிக்கணும். வீட்டில் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமை தினந்தோறும் திருஷ்டி எடுக்கணும், அல்லது அட்லீஸ்ட் ஞாயிற்றுக்கிழமையாவது திருஷ்டி எடுக்கிறது ரொம்ப வழக்கம். மாதத்துக்கு ஒரு முறை கோபூஜை பண்ணுறது ரொம்பவுமே சிறப்பு. மாதத்துக்கு ஒரு முறை பாடசாலையோ அல்லது பக்கத்தில் இருக்கிற ஆசிரமத்துக்கோ போயிட்டு வர்றது ரொம்ப நல்லது. வருடத்துக்கு இரண்டு முறை கடல் உப்பு தண்ணியில் குளிக்கிறது ரொம்ப நல்லது. பிரசித்தி பெற்ற கோயில்களுக்கு மூன்று மாதத்துக்கு ஒரு முறை போயிட்டு வரணும். ஆறு மாதத்துக்கு ஒரு முறை குலதெய்வ வழிபாடு பண்ணுறது ரொம்பவுமே சிறப்பு. நித்தியமாக வீட்டில் இருக்கிற பெரியவங்களையும் இல்லாத பெரியவர்களையும் மனதில் நினைத்திருக்கணும். இருக்கிற பெரியவர்களுக்கு உபசரணை பண்ணணும், இல்லாத பெரியவர்களை மனதில் நினைக்கணும். அதே போன்று பார்த்தோம்னா குழந்தைகளுடைய புஸ்தகம் அப்படிங்கிறது குழந்தைகளுக்கு சரஸ்வதி கடாட்சங்கிறத சொல்லி கொடுக்கணும். ஒவ்வொரு இடங்கள்லையும் நம்மளுடைய சம்பிரதாயம் எப்படி சம்பந்தப்பட்டிருக்கு அப்படிங்கிறதை உணர்த்தணும். ஒவ்வொரு விசேஷங்களையும் என்னுடைய விசேஷம் இது, என்னுடைய தெய்வத்துக்காக என்னுடைய கலாச்சாரத்துக்காக நான் பண்ணுறேன்றதை விட்டு கொடுக்காத எடுத்து பண்ணணும். இதெல்லாம் பண்ணினாங்க அப்படின்னு சொன்னால் அந்த வீட்டில் லக்ஷ்மி கடாட்சங்கள் நிறைந்திருக்கும், நிறைந்திருக்கும், நிறைந்திருக்கும். இதெல்லாம் பண்ணக்கூடாது. நிறையா வீடுகளில் சந்தி வேலையில் வாசலில் உட்காந்து பேசப்படாது, காசிப்ஸ் பேசப்படாது, அதே மாதிரி மற்றவாளை பற்றி பேசப்படாது. அதே போன்று பார்த்துட்டேன்னா சுவாமி ரூமில் போட்ட புஷ்பத்தையே அப்படியே போட்டிருக்கப்படாது. அந்த எண்ணெயும் திரியும் பல வருஷமாச்சு அப்படியே தான் இருந்துட்டு இருக்குன்னு இருக்கக்கூடாது. ம தினந்தோறும் மாற்றுறது ரொம்பவுமே சிறப்பு. அதே சமயத்தில் வீட்டில் வந்து கெட்ட விஷயங்களை பேசப்படாது. எடுத்து வச்சு அதை சேவ், அதாவது ஃப்ரீசரில் வச்சு வச்சு எடுத்து சாப்பிடக்கூடாது. அதே சமயத்தில் காத்தால் மத்தியான வேலைகளில் காலையில் பெட்லேருந்து எடுத்தோம்னா திருப்பி பெட்டில் போய் படுக்கக்கூடாது. கீழே படுக்கிறது தான் ரொம்ப விசேஷம். அதே மாதிரி தலகாணிக்கு மேலே வச்சு சாப்பிடக்கூடாது, தலகாணி மேலே உட்காரப்படாது, போர்த்திண்டு பகல் நேரத்தில் படுக்கப்படாது. அதே மாதிரி பார்த்துட்டேன் அப்படின்னு சொன்னால் சோம்பேறித்தனமாக இருக்கக்கூடாது, பொய்யை பேசக்கூடாது, தெரியாத விஷயங்கள் அம்மா அப்பாவுக்கு தெரியாத விஷயங்கள் செய்யப்படாது. இது சரி இது தவறு என்பதை பெரியவங்ககிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிறது ரொம்பவுமே நல்லது. சந்தி வேலையில் முடி பின்னப்படாது, வீட்டில் பழைய புஷ்பங்களை உடுத்திருக்க போட்டிருக்கக்கூடாது. அதே போன்று வாசலில் தீபங்கள் எரியணும். வீட்லேயும் சந்தி வேலையிலும் காலை வேலையிலையும் தீபங்கள் எரியறது ரொம்பவுமே விசேஷமான பலன்கள் இருக்கும். தண்ணியை வேஸ்ட் பண்ணக்கூடாது. அதே போன்று அதிகமாக குப்பைகளை சேர்த்தக்கூடாது. அதிகமாக அழுக்கு துணிகளை வைத்திருக்கக்கூடாது. இதெல்லாம் ரொம்ப முக்கியமாக கவனித்து கொள்ளக்கூடிய விஷயங்கள். சாப்பாடை வேஸ்ட் பண்ணக்கூடாது, அரிசியை இறைக்கக்கூடாது. இது போன்ற விஷயங்களை கடைபிடிக்க க இதெல்லாம் நம்ம வந்து பண்ணக்கூடாதுங்கிறத கடைபிடிக்கணும்.
ரொம்ப அருமையாக சொன்னீங்க சார். இதில் வந்து இப்போ பெண்கள் வந்து கோவிலுக்கு போகிறாங்க அப்படின்னா நம்ம கையில் இதை கண்டிப்பாக எடுத்துகிட்டு போகணும் கோவிலுக்கு அப்படின்னா எதை சார் சொல்லுவீங்க?
தேங்காய் பழத்தில் பார்க்க
இது மட்டும் எடுத்துகிட்டு சென்றால் போதும்.
அந்த காலத்தில் அதை எடுத்துகிட்டு போவா, முடியாதவா பூ பறித்து எடுத்துகிட்டு போவா.
சரி, இப்போ கோவிலுக்கு போகும்போது என்னென்ன எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னு சொன்னீங்க. இப்போ கோவிலில் நமஸ்கரிக்கும் முறை, நமஸ்காரம் செய்யும் பொழுது பெண்கள் எப்படி நமஸ்காரம் செய்வது சிறப்பு?
அதாவது சாஷ்டாங்க நமஸ்காரம்னு பேர். சாஷ்டாங்க நமஸ்காரம்னா எட்டு அங்கங்கள் வந்து இந்த பூமியில் படணும் அப்படின்னு ஆண்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. பஞ்ச அங்கங்கள்னு சொல்லுவாள். கால், அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா தலை, இது போன்ற பஞ்ச அங்கங்கள் வந்து பூமியில் இருக்கணும். ஆனால் அதுக்கு இன்னொரு வார்த்தையும் சொல்கிறாங்க, சத்தியம். இது போன்ற அந்த அந்த கொள்கை, சத்தியம், இது போன்ற பல விஷயங்கள் கடைபிடிக்கணும். அந்த மாதிரி அதுதான் பஞ்சாங்கம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் பெண்கள் வந்து பஞ்சாங்கல், அதாவது முட்டி வந்து பட்டு பூமியில் நெத்தி படுற மாதிரி அவங்க நமஸ்காரம் பண்ணணும். ஆண்கள் சாஷ்டாங்கமாக நமஸ்காரம் பண்ணுறது ரொம்ப விசேஷம்.
ரொம்ப அருமையாக சொன்னீங்க சார். இல்லத்தரசிகள் வந்து என்னென்னலாம் செய்யணும், என்னென்ன செய்யக்கூடாது ஆன்மீக ரீதியாக அப்படின்னு சொல்லி ஒரு அருமையான விளக்கம் கொடுத்ததற்கு நன்றி சார்.
நன்றி, நமஸ்காரங்கள்.